வணக்கம். டெய்லி ஹாரோஸ்கோப் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் வந்து பாத்தீங்கன்னா, சனி பெயர்ச்சி பலன்கள் நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே ஒன்பது நவகிரகங்கள்ல முக்கியமான கிரகம் ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி மாறுறாரு. எப்பவுமே சனி வந்து ஒரு பொறுமையா நகரக்கூடிய ஒரு கிரகம் எதுனா சனி பகவான். சனி வந்து நீதிமான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் சனி பகவான். எப்பவுமே சனி வந்து பாத்தீங்கன்னா கெட்டவர் கிடையாது. நல்லது செஞ்சா நல்லது நடக்கும், கெட்டதை பண்ணா கெட்டது நடக்கும். அதுதான் நீதிமான்னு சொல்றது. அப்படி இருக்கும் பொழுது இப்ப கும்பராசியில இருந்து மீன ராசிக்கு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல, அதாவது பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி சனிக்கிழமை இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு கும்பராசில இருந்து மீன ராசிக்கு சனி பயிற்சி அடைகிறார். இந்த சனி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டரை வருடம் வந்து சனி பகவான் மீன ராசியில இருக்க போறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் மூணாம் தேதி வரைக்கும் இந்த சனி பகவான் மீன ராசியில இருக்க போறார். அப்படி மீன ராசியில இருக்கும் பொழுது மிதுன ராசிக்கு எப்படி இருக்கு? அதாவது பத்தாம் இடத்துல சனி பகவான் வர்றாரு. இந்த பத்தாம் இடத்துல சனி பகவான் வரும் பொழுது இந்த சனி வந்து மிதுன ராசிக்கு கர்ம சனி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது இல்லாம சனி வந்து மூணாம் இடமும் ஏழாம் இடமும் பத்தாம் இடமும் பார்வை பெறாரு. எப்பவுமே சனி பார்க்கிற இடத்துலையும் கொஞ்சம் ஓரளவுக்கான கெ-, கெடுத்த பலனும் கொடுக்கலாம். இப்ப மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி வர்றதுனால என்ன ஆகும்னா, தொழில்ல தொழிலு தான் பத்தாம் இடம். தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் வரும் பொழுது நமக்கு அந்த தொழில்ல கவனமா இருக்கும். நம்ம இதுக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டீங்கன்னா தொழில் வந்து என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது, நீங்க வந்து ஒரு பார்ட்னர் நம்பி கூட நீங்க தொழில் பண்ணியிருக்கலாம், இல்லை வேலைக்கு போயிருக்கலாம், இதெல்லாம் நீங்க பண்ணியிருக்கலாம். ஆனா பத்தாம் இடத்துல சனி வந்தால் அந்த தொழில்ல நம்ம தக்க வச்சுக்கணும், நம்ம அசால்ட்டா இருக்கக்கூடாது.
நமக்கு வர வேண்டிய ஒரு பொறுப்பு, நமக்கு வர வேண்டிய ஒரு அங்கீகாரம் மற்றவங்களை நம்பி நம்ம கொடுக்கக்கூடாது. யாரையும் எதிர்பார்த்தும் அந்த தொழில நம்ம இருக்கக்கூடாது. வெளியூர் பயணங்களா இருக்கலாம், வெளிநாடு பயணங்களா இருக்கலாம், இல்ல சொந்த ஊர்லயே தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு இருந்தவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதிக முதலீடு நம்ம பண்ணக்கூடாது. பட் என்னன்னா தொழில் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லல, தொழில் நீங்க பண்ணலாம். ஆனா எடுத்த உடனே அதிக முதலீடு போட்டு நீங்க பண்ணக்கூடாது. ஆடம்பர வாழ்க்கை நீங்க தேடி போகக்கூடாது. நீங்க எந்த ஒரு விஷயம் நீங்க யோசிச்சு நிதானமா நீங்க செயல்பட்டீங்கன்னா அந்த தொழில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். நான் எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், எதா இருந்தாலும் நான் சமாளிச்சிருவேன், தொழில எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தொழில நீங்க அதிக முதலீடு போட்டு ஆடம்பர வாழ்க்கை நீங்க வாழலாம்னு நினைச்சீங்கன்னா அந்த சனி உங்களை வந்து பாதிக்க அடையும். எப்பவுமே சனி வந்து நமக்கு தொழில கொடுப்பார். எப்பவுமே சனி வந்து கொடுப்பதை யாருனாலையும் தடுக்க முடியாது. சனி வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கிற சனி கர்ம சனியா இருந்தாலும் கூட அந்த சனி வந்து உங்களுக்கு நல்லது பண்ணுவார், தொழில நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுப்பார். ஆனா அந்த தொழில நீங்க கரெக்டான முறையில் பயன்படுத்திக்கிறீங்களா இல்லையா, கரெக்டா தக்க வச்சுக்கிறீங்க இல்லையான்னு சொல்லிட்டு அந்த சனி பார்ப்பார். நீங்க அந்த கொடுத்த வாய்ப்பை நீங்க கரெக்டா பயன்படுத்தாம விட்டுட்டீங்கன்னா அது உங்களுக்கு அந்த சனி பகவான் உங்களுக்கு ஒரு பாடத்தை கற்பிச்சிருவார். எப்பவுமே சனி நடக்கும் பொழுது சனிங்கிறது நமக்கு வந்து ஒரு அனுபவத்தை கற்றுக் கொடுக்கறது. நம்ம யாரு, நம்ம சுத்தி இருக்கிறவங்க யாரு, யாரை நம்பலாம், யாரை நம்பக்கூடாது, நம்மளுடைய கேரக்டர் நமக்கு தெரிய வைக்கிறவர் தான் சனி பகவான். அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த மிதுன ராசிக்காரங்க தொழில் பண்ணும் பொழுது கவனமா இருங்க. பார்ட்னர் போட்டு ஏதாவது நம்ம பண்ணலாம், நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து மற்றவங்களை சார்ந்து நம்ம ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு இருந்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி வெளியூர் பயணங்கள் கண்டிப்பா நீங்க இருக்கிறது நல்லது. வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள், அங்க ஏதாவது போய் பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லை ஆல்ரெடி நான் பிஸ்னஸ் நான் பண்ணிட்டு இருக்கேன், அந்த பிஸ்னஸ் வேற வகையில எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கனாலும் கூட தாராளமா நீங்க எடுத்துட்டு போகலாம். அது இல்லாம உடல் ஆரோக்கியத்துல நீங்க கவனமா இருக்கணும். ஏன்டா பத்து குடையவன் வந்து சனி பகவான் வந்தனால நமக்கு தொழில இருந்து வருமானம் வரும். அந்த வருமானத்தை வந்து நீங்க எங்கெங்க கொண்டு போய் விடணும்னா நீங்க ஏதாவது சுப விரயங்கள் பண்ணணும். திருமணம் ஆகாதவங்களுக்கு கட்டாயம் திருமணங்கிறது நடக்கும்.
அது மாதிரி இருக்கும் பொழுது நீங்க என்னன்னா அந்த வர்ற லாபத்தை நீங்க சுபவிரயமா நீங்க பாத்துக்கணும். நிறைய பேர் வீடு கட்ட முடியல அப்படின்னு இருந்ததுன்னா அந்த வீட்டு மேல நீங்க வந்து பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்க போடலாம். இடம் வாங்கலாம் நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமா இடம் வாங்கலாம். இதுக்கு முன்னாடி மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்த சனி பகவான் இப்ப பத்தாம் இடத்துக்கு வந்தனால இந்த உடல் ஆரோக்கியம், அப்பாங்களுக்கு தந்தை வகையில் இருந்த பிரச்சனைகள், தந்தை வகையில வர வேண்டிய சொத்துக்கள், இது எல்லாமே உங்களுக்கு சுமூகமான வகையில ஒரு தீர்வா கண்டிப்பா இருக்கும். அதனால இந்த வாய்ப்பை நீங்க தவற விடாதீங்க. மாணவ செல்வங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள் வரும். பொருளாதார ரீதியாகவும் சரி, குடும்ப ரீதியாகவும் சரி, நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கண்டிப்பா கிடைக்கும். அதனால இந்த வாய்ப்பை நீங்க தவற விடாதீங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா திருமணம் பண்ணிட்டு வாழ்க்கை முழுவதும் கஷ்டம் காலங்களா இருக்கும். அந்த கஷ்ட காலங்கள் மாறக்கூடிய ஒரு வாய்ப்பா இந்த கர்ம சனி உங்களுக்கு இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் பண்ணுங்க. இந்த சனிக்கிழமை நான்வெஜ் சாப்பிட்றத முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிடுங்க. விநாயகர் அஞ்சு நேரம் நீங்க நல்லா வழிபாடுகள் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்க தான தர்மங்கள் நீங்க பண்ணும் பொழுது இந்த தொழில்ல உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கும். எப்பவுமே பத்தாம் இடத்துல சனி இருந்தாவே நிறைய பேர் வந்து பயப்படுவாங்க. ஐயோ, நம்ம இனிமேல் இருக்கிற தொழில் கைவிட்டு போயிருமோ, நம்ம வந்து அடிமை தொழில் பண்ணலாமா, யார்கிட்ட கைகிட்டு தான் நிக்கணுமா அப்படிங்கிற அந்த பயம் உங்களுக்கு இருக்கலாம். ஆனா அந்த பயம் வந்து உங்களுக்கு வந்து அது பெரிய பாதிப்புகள் கொண்டு போய் விடாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு தொழில்ல நீங்க கவனமா இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தொழிலை வந்து நல்லா வந்து அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா சனி வந்து நான் சொன்ன மாதிரி கெட்டது கிடையாது, நல்ல பலன்கள் கண்டிப்பா கொடுப்பார். ஆனா அந்த சனி பகவான் நம்ம நல்ல வகையில நம்ம பயன்படுத்திக்கணும். முடிஞ்ச அளவுக்கு யாரையும் நம்பாம உங்க மேல நீங்க நம்பிக்கையா இருந்து கண்டிப்பா நீங்க பண்ணுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா சனி மூணாம் இடத்தையும் பார்க்கறாரு. அந்த மூணாம் இடத்தையும் பார்க்க சனி இருக்கிற இடத்துல இருந்து பார்க்கும்போது மூணாம் இடம் வந்து மிதுன ராசிக்கு வருது. அந்த மிதுன ராசிக்கு வந்து அந்த பெரிய பாதிப்பு இருக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா சனி வந்து நேரடி பார்க்கும்போது தான் பாதிப்புகள் அதிகம். இப்போ மூணாம் இடம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் அந்த சனியோட தாக்கம் இருக்கும். அது இப்போ பத்தாம் இடத்துல சனி வந்தனால அந்த தொழிலில் வந்துட்டு கவனமா இருக்கணும். அதை நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து வர வேண்டிய வாய்ப்பு இல்லைன்னா மற்றவங்களை நம்பி நீங்க கொடுக்காதீங்க. இந்த டயத்துக்கு நமக்கு ஆர்டர் எடுக்கிறோம், ஆர்டர் கொடுக்குறோம், டெலிவரி பண்றோம் அப்படின்னு நீங்க நினைச்சு அந்த கமிட்மெண்ட் நீங்க வச்சுட்டீங்கன்னா அந்த டயத்துல நீங்க கரெக்டாக கமிட்மெண்ட்டுங்கிறது நீங்க முடிச்சிடணும். அதனால முடிஞ்ச அளவுக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு பத்தாம் இடத்துல வர்ற சனி உங்களுக்கு மிதமான சனியா இருந்தாலும் கூட, கர்ம சனியா இருந்தா கூட உங்களுக்கு நல்லது பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
அது மட்டும் இல்லாம நம்ம என்னதான் சனி பயிற்சி பார்த்தாலும் கூட அவங்க அவங்க சுய ஜாதகத்துல அந்த சனி உங்களுக்கு யோகக்காரனா இருந்தா அப்படின்னா, இல்ல சனி திசை வந்து யோக சனியா இருந்ததுன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் கொடுக்கும். ஆனா நம்மளுடைய சுய ஜாதகத்துல சனி எந்த இடத்துல இருக்காரு, மாரகாதிபதி சனியா, இல்ல மூணு ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய சனி நடக்குதா, திசாபுதிகள் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்க பார்த்து அதனோட வழியில் நீங்க போங்க. கண்டிப்பா உங்களுக்கு அந்த சனி பகவான் நல்லது பண்ணுவார். அது மட்டும் இல்லாம நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கன்சல்டிங் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறத நான் தரேங்க. இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.